Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நாம் இன்டாலியம் தவாவில் எப்படி மொர மொரன்னு தோசை சுடுறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இன்டாலியம் தவா வந்து நான் வந்து சப்பாத்தி சுட்டுட்டேன் இந்த தவாவில். இது வந்து கருப்பாயிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து எனக்கு தோசையே சுத்தமாக வரல. இந்த தவாவை நம்ம எப்படி வந்து மறுபடியும் தோசை சுடுறதுக்கு கரெக்டாக ஆக்குறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம ரொம்ப நாள் தோசை சுட்ட பிறகு கூட இந்த மாதிரி ஆகிடும் தவா. தவா ஆகிடுச்சுன்னா நம்ம கழுவிட்ட பிறகு சில பேருக்கு வந்து இந்த தவா வந்து மறுபடியும் யூஸ் பண்ணுற மாதிரி வரல அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இது க நல்லா தேய்ச்சி கழுவுன பிறகு எப்படி தோசை ஊற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை நம்ம இப்போ வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எப்படி கரை கரையாக இருக்குது. இந்த கருப்பெல்லாம் ஒன்றும் இல்லாமல் சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் தவாவை சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன். முன்னாடி பின்னாடி எல்லாம் சுத்தமாக அந்த கரை இது எண்ணெய் கரையே இல்லாமல் சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதில் தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். இந்த தவாவை கழுவுறதுக்கு நம்ம வந்து விம் பாரோ விம் லிக்விடோ வந்து யூஸ் பண்ணக்கூடாது.
பாருங்கள், இதை நான் சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன்.
அது வந்து கரை போகாது.
இது கொஞ்சம் தண்ணி ஆறட்டும். இதை பாருங்கள், பின்னாடி ஃபுல்லாக சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன் நான்.
நம்ம வந்து சபீனாவும் கம்பி நாரும் போட்டு நல்லா தேய்ச்சோம்னா இந்த மாதிரி ப பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளைன்னு வந்துடும்.
கொஞ்சம் கூட அந்த பிளாக்னஸ் இல்லை பாருங்கள், இல்லாமல் வெள்ளையாக கழுவிட்டு வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றலாம். இப்போ வந்து நம்ம கல்லில் தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயத்தினால நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. நீங்கள் துணி வச்சுருந்தா கூட பரவாயில்ல, துணியில் ஸ்ப்ரெட் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை வெங்காயத்தில் பண்ணாலும் பரவாயில்ல. எண்ணெயை நல்லா கல் ஃபுல்லாக எஜ்ஜி வரைக்கும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் தோசை வந்து ஒட்டாமல் வரும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வர வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ நான் கல் போட்டேன், கொஞ்சம் சூடு வந்துடுச்சு. ஒரு சின்ன தோசை குண்டாக ஊற்றுங்க. பொறுமையாக வே பொறுமையாக நம்ம நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஏன்னா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். கொஞ்சம் தோசை நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் திருப்பி போடணும். பாருங்கள், தோசை நல்லா மேலே வந்து அதுவே மேலே வந்துச்சு பாருங்கள். திருப்பி போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு தோசை நம்ம மெலிசாக ஊற்றலாம். பாருங்கள், தோசை வெந்துடுச்சு. இந்த தோசையை எடுத்துகிட்டு நம்ம மெலிசாக தோசை ஊற்றலாம். நான் எண்ணெய் கூட ஊற்றலை, அதில் எண்ணெய் கல்லில் தேய்ச்சதோடு விட்டுட்டேன். நம்ம ரெண்டாவது தோசை ஊற்றலாம். நடுவில் கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. ஓரத்துலலாம் நல்லா மெலிசாக ஊற்றி விட்டுடலாம்.
இல்லைன்னா நடுவில் மட்டும் நல்லா தீஞ்சு போயிடும். ஓரத்தில் இருக்கிறது வேகத்துக்குள்ளே நடுவில் கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கணும். அப்போ தான் வந்து ம மற்றதெல்லாம் வெந்து வரத்துக்குள்ளே நடுவில் இருக்கிறது கரெக்டாக வெந்துடும். அப்போ தோசை பாருங்கள், வேகும் போதே அந்த சைடெல்லாம் வந்து மேலே எலும்பி வருது பாருங்கள். இந்த சைடெல்லாம் பாருங்கள், மேலே அப்படியே எலும்பி வருது. எப்படி வந்துச்சு பாருங்கள் தோசை. இது கொஞ்சம் அப்படியே எடுத்தோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் டைம் வச்சு எடுத்தோம்னா மொர மொரன்னு நல்லா தோசை மொர மொரன்னு இருக்கும். நம்மளுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்து சாப்பிட்லாம். சாஃப்டாக வேணும்னா நம்ம இப்படியே வந்து எடுத்துடலாம். இல்லை நம்மளுக்கு மொர மொரன்னு வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் டைம் வச்சு எடுத்தோம்னா மொர மொரன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு மொர மொரன்னு இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் மொர மொரன்னு எடுக்கணும். நான் பாருங்கள், இந்த சைடெல்லாம் எப்படி நான் வந்து ஒன்றுமே பண்ணலை பாருங்கள். அப் அதுவே வந்து மேலே வருது பாருங்கள். கல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தோசை வந்து சின்னதாக சா குண்டாக ஊற்றி எடுத்துட்ட பிறகு ரெண்டாவது தோசை ஊற்றுனோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா மெலீசாக தோசை வரும். பாருங்கள், ஓரமெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ சென்டரும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அப்படியே மடிச்சிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு வந்துச்சு தோசை. இன்னொரு தோசை கூட ஊற்றி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. எண்ணெய் கொஞ்சமாக விட்டால் போதும். நான்ஸ்டிக் தவாவை விட இதில் வந்து ரொம்ப நல்லா வரும். நான்ஸ்டிக் தவா வந்து கொஞ்ச நாளானாக்கா நம்மளுக்கு வந்து அதில் எண்ணெய் பிசுக்கு ஆகிடுச்சுன்னா அது தோசை சரியாகவே வராது. இண்டாலியம் தவா வந்து உங்களுக்கு நல்லா தோசை வரும். நல்லா அதை கழுவி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா தோசை கல் வந்து சூப்பராக இருக்கும். தோசையும் நல்லா மொர மொரன்னு வரும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துச்சு. உங்களுக்கு இதை திருப்பி போட்டு தான் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா திருப்பி போட்டும் சாப்பிட்லாம். நம்ம நான்ஸ்டிக் தவாவை விட இண்டாலியம் தவாவில் தோசை நல்லா வரும். நான்ஸ்டிக் தவா கொஞ்ச நாளில் போயிடும். ஆனால் இண்டாலியம் தவா வந்து கழுவி கழுவி வச்சோன்னா லைஃப் லாங் வரும். பாருங்கள், தோசை மொர மொரன்னு ரெண்டாவது தோசையும் நல்லா வந்துடுச்சு. பாருங்கள், நான்ஸ்டிக் தவாவை விட நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். தோசை நல்லா மொர மொரன்னு வந்திருக்குது. இதுக்கு சட்னியும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி நீங்களும் சுட்டு பாருங்கள். இன்டாலியம் தவா வந்து ரொம்ப நாள் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது வந்து நம்ம கழுவி கழுவி யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நாள் வரும். ஆனால் நான்ஸ்டிக் தவா வந்து ஒன்ஸ் எண்ணெய் கறை படிஞ்சிருச்சுன்னா அதை வந்து நம்மளால் திரும்ப யூஸ் பண்ண முடியாது. அது வந்து தோசை சுட்டால் சரியாகவும் வராது. புதுசாக இருக்கும்போது தான் நல்லா வரும், அதுக்கப்புறம் சரியாக வராது. இது வந்து அப்படி கிடையாது. நல்லா க தேய்ச்சி கழுவி கழுவி நம்ம யூஸ் பண்ண பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த எல்லாருக்கும் நன்றி.